ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் பெஸ்ட்டி தொடர்பாக சமீபத்தில் நிறைய செய்திகள் வந்துட்டே இருக்குது. அதில் சில செய்திகள் க்ரைம் செய்திகளாகவும் இருக்குது. பாய் பெஸ்டினா என்ன, அதோட ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, சிலர் வாழ்க்கையில் இது ஏன் கொலை செய்கிற அளவுக்கு கொண்டு போகுது, இத்தனை கேள்விகளுக்கும் இந்த பதிவில் விளக்கமாக பார்க்கலாம். பெஸ்டி இந்த வார்த்தை என்ன பாலினம்? பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறதோட சுருக்கம் தான் பெஸ்டி. அதனால இந்த வார்த்தைக்கு ஆண் பெண் பாலினம்லாம் எதுவும் இல்லை. பெஸ்டி எல்லாருக்கும் பொதுவான வார்த்தை. அடுத்து பாய் பெஸ்டினா என்ன? பொண்ணுங்களோட நேரம் செலவழிக்கிறது, பத்திரமா பார்த்துக்கிறது, அவங்க மேலே அக்கறையாக இருக்கிறது, கூட சேர்ந்து ஷாப்பிங் போகிறது, அவங்க ஃபேமிலியோட அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறது, அதில் பிரச்சனைனா அட்வைஸ் பண்ணுறதுன்னு நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். பொதுவாக இவை அத்தனையும் நல்ல விஷயங்கள் தான். இதெல்லாம் நட்பு என்கிற புள்ளியில் இருக்கிற வரை தான் சரி. அதுவே அதிகாரம் செலுத்துதல், அவங்கள தனக்கானவங்களா மட்டும் பார்க்குறது, இப்படி மட்டும் செஞ்சால் நல்ல விஷயம்தான். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, பொண்ணு பின்னாடியே போகிறது, அவள் பஸ் ஏறுகிற வரைக்கும் அந்த பொண்ணு பின்னாடியே பஸ் ஸ்டாப்பிங்கில் நிற்கிறது, காலேஜிலேருந்து வீட்டுக்கு வர்றப்ப பின்னாடியே காவலுக்கு வர்றது, பொண்ணுங்களோட குடும்பத்தினருக்கு உதவி பண்ணுறதுன்னு இந்த வேலைகள் எல்லாம் சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் லவ் பண்ணின ஆண்கள் செஞ்சுட்டு இருந்த விஷயங்கள். இப்படி பண்ணுறது சரியானதும் கிடையாது. அந்த பொண்ணுக்கிட்ட தன்னோட லவ்வை மறைமுகமாக சொல்கிறதுக்காகவும் அவன் மனசில் இடம் பிடிக்கிறதுக்காகவும், ஒருவேளை அந்த பொண்ணு லவ்வுக்கு ஓகே சொல்லிட்டா அவளோட அம்மா அப்பா எந்த தடையும் சொல்லாமல் இருக்கிறதுக்காகவும் ஆண்கள் செஞ்ச யுக்திகள் இதையெல்லாம் தான் இன்னைக்கு பாய் பெஸ்டி என்கிற பேரில் செஞ்சுட்டு இருக்காங்க. இதில் விதிவிலக்குகள் இருக்கலாம், அதுக்கு இது தனிப்பட்ட ஆண்களை பொறுத்தது. அடுத்து ஒரு பொண்ணு லவ் பண்ணும்போது அவளுக்கு பாய் பெஸ்டி இருந்தா, அந்த பாய் பெஸ்டி அந்த பொண்ணோட எக்ஸ் லவராக இருந்தா இப்போ லவ் பண்ணுற பையனுக்கு அந்த பொண்ணு மேலே சந்தேகம் வருவதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு காதல் பிரேக்கப் ஆச்சுன்னா அதோட எந்த மிச்சத்தையும் ஒரு பாய் பெஸ்டியாவோ கேர்ள் பெஸ்டியாவோ கூட உங்களை கூட உங்களோட அடுத்த காதலுக்குள்ளே கொண்டு போகாதீங்க. ஏன்னா எப்பவும் அது உங்கள் உறவு சுமூகமாக இருக்க விடாது. அதுதான் உங்களுக்கும் சேஃப், உங்கள் காதலுக்கும் சேஃப். அடுத்து ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு பிறகு பாய் பெஸ்டி இருந்தா, ஒரு தம்பதியருக்கு நடுவில் பெத்தவங்களே கூட பிறந்தவங்களே மூணாவது மனுஷங்களா இருந்தாதான் அந்த திருமணம் ஸ்மூத்தாக ட்ராவல் பண்ணும். இதில் வெளியிலேருந்து ஒரு நபர் பாய் பெஸ்டிங்கிற பேரில் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்தால் அது டைவர்ஸ் ஆகிறதுக்கான ஒரு குறுக்கு வழியாக தான் என்னோட அனுபவத்தில் நான் பார்த்துட்ருக்கேன். தினமும் இந்த மாதிரி கேஸ்களை நிறையா பார்த்துட்ருக்கோம். இந்த இன்டர்வியூ கொடுக்குற இன்னைக்கு மட்டும் இந்த மாதிரி நாலு கேஸ் ஹிஸ்ட்ரியை நான் பார்த்துட்டேன். அடுத்து அலுவலகத்தில் பாய் பெஸ்டி இருக்கலாமா? நாம் எல்லோரும் சாதாரணமான நபர்கள் தான். ஆஃபீஸில் ஒரு பாய் பெஸ்டி இருந்தால் உங்களோட வீட்டு பிரச்சனைகளை யதார்த்தமாக அவரோட ஷேர் பண்ணுவீங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு ஆறுதல் சொல்கிறேன்ற பேரில் அல்லது தீர்வு சொல்கிறேன்ற பேரில் அந்த நபர் தப்பான நெருக்கத்துக்கு முயற்சி செய்யலாம், அல்லது நீங்களே அதுக்கு காரணமாக இருக்கலாம். சில பாய் பெஸ்டி நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் பற்றி உங்கள் குடும்பத்தை பற்றி சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு உன்னை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும்னா உங்களை நெருங்க பார்க்கலாம். அலுவலக நண்பர்கள் எல்லாருமே இப்படின்னு நான் சொல்ல வரல, ஆனால் இந்த மாதிரி நடத்துங் நடக்குதுங்கிறத சமீப வருஷங்களாக நான் அதிகமாக பார்க்குறேன்.
அடுத்து லவ்வர் வெர்சஸ் பெஸ்டி கத்தி குத்து வரைக்கும் ஏன் போகுதுன்னா, ஒரு ஆண் பெண் உறவில் அது பெஸ்டியாக இருந்தாலும் சரி, லவ்வராக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மையானோட இயல்பு தன்னை சேர்ந்த பெண்களை டாமினேட் பண்ணுறது, தன் கண்ட்ரோலில் வச்சுக்க விரும்புறது. இது தப்புன்னு தெரியாமலே காலங்காலமாக ஆண்கள் இப்படித்தான் இருக்காங்க. இதில் பாய் பெஸ்டி என்கிற பேரில் இன்னொரு ஆண் தனக்கும் தன்னோட காதலிக்கும் அல்லது தனக்கும் தன்னோட மனைவிக்கும் இடையில வந்தால் தன்னை விட இவனை என் காதலி அல்லது மனைவி பெட்டரா நினைக்கிறாளோன்னு டென்ஷன் ஆயிடுவாங்க. நிதானமும் புத்திசாலித்தனமும் இருக்கிற ஆண் இதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவான். இது இல்லாத பட்சத்தில் தான் பாய் பெஸ்டி ஒரு பொண்ணோட லவ்வரை கத்தியால் குத்துறது, ஒரு லவ்வர் பாய் பெஸ்டியை கத்தியால் குத்துற சம்பவங்கள் எல்லாம் நடக்குது. நட்பு என்பது ஒரு அழகான உறவு. அந்த உறவு வட்டத்துக்குள்ளே எத்தனை நட்புகள் வேணும்னாலும் இருக்கலாம். இந்த ஒரு நபர் தான் என்னோட பாய் பெஸ்டி, இவன் என் நபரை விட, என் நண்பரை விட, என் கணவரை விட எனக்கு முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கை சிக்கலாக நிறைய சிக்கலாக நிறைய வாய்ப்பு இருக்குது. பாய் பெஸ்டி சரியான நபராக இருக்கிற பட்சத்தில் தன்னோட எல்லை எது வரைக்கும்னு தெரிஞ்சு உங்கள் ஃபேமிலிக்குள்ளே வராமல் இருப்பார். அப்படி இல்லாமல் உன் லவ்வர் சரியில்லை, உன் ஹஸ்பண்ட் சரியில்லை, உன் குடும்பம் சரியில்லைன்னு போகிற போக்கில் உங்களை பிரெயின் வாஷ் செய்தாருன்னா அவர் உங்களை தனிமைப்படுத்தி தான் மட்டுமே உங்கள் உலகத்தில் இருக்கணும்னு விரும்புகிறாருன்னு அர்த்தம். கவனமாக இருங்க. அப்படின்னா பாய் பெஸ்டியில் எந்த பாசிட்டிவ் பக்கங்களும் கிடையாதான்னு கேட்டிங்கன்னா, பாய் பெஸ்டியை தப்பாக பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, நம்ம நாட்டில் நட்புக்கு ரொம்ப மரியாதை கொடுப்போங்கிறதால பெரும்பாலும் அது சரியாக தான் இருக்கும். நட்புங்கிறது பாதுகாப்பு கொடுக்கும், சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்க உதவி செய்யும். குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் எந்த நேரத்திலையும் உதவி செய்ய நட்பு வட்டம் தயாராக இருக்கும். ஒரு லவ்வருக்கோ ஒரு கணவருக்கோ ஒரு பெண்ணோட குடும்பத்துக்கோ அவங்க வீட்டு பெண்ணோட பெஸ்டி ஒரு ஆணாக இருக்கிறதால எந்த பிரச்சனையும் இல்லைனா பாய் பெஸ்டி நண்பனாக மட்டும் எப்படி இருக்க முடியும்னு இந்த சமூகம் கதை கட்ட வேண்டிய அவசியமே இல்லைங்கிறது தான் என் கருத்து. ஒருவேளை பாய் பெஸ்டியால் சம்மந்தப்பட்ட பெண்ணோட காதல் வாழ்க்கையிலோ அல்லது திருமண வாழ்க்கையிலோ பிரச்சனை வருதுன்னா அந்த பாய் பெஸ்டியை அந்த பெண்ணை விட்டு விலகிடுவான். நம்ம சமூகத்தில் பெரும்பான்மை ஆண்கள் இப்படிப்பட்டவங்க தான்.